வணக்கம் நேயர்களே, Bhakthi Arul சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, financial astrologer. இப்போது நிறைய விஷயங்களில் நம்ம வந்து திருவிழா மாதிரி கொண்டாடுகிற விஷயமாக இருக்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அது வியாபார திருவிழா அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட வியாபார திருவிழா ஒன்றுதான் அக்ஷய திருதியை அப்படின்ற ஒரு வியாபார நோக்கம். அந்த அக்ஷய திருதியைனா என்ன? அது தங்கம்தான் வாங்கணுமா இல்லை வேறு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நுணுக்கமான ஆய்வை இந்த பதிவிலே நான் உங்களுக்கு காணொலியாக தர இருக்கிறேன். அக்ஷய திருதினா என்ன அப்படின்னாக்க, சித்திரை மாதத்திலே அமாவாசை, அந்த அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் திருத்தியை என்ற திதிக்குள்ளே வரக்கூடிய ஒரு விஷயம். இது புராண காலத்திலே நம்ம ரெஃபரன்ஸில் போய் பார்க்கும்போது பரசுராமருடைய ஜெயந்தி அப்படின்னு இருக்கு. வடநாட்டில் இது பேர் திருத்திய தேஜா அப்படின்னு தேஜா அப்படின்னு இருக்கும். அதாவது பார்வதி தேவிக்கும் சோமநாதருக்கும் உடைய கல்யாணம். சொக்கநாதர்னு நம்ம மதுரை மீனாட்சி கல்யாணத்தை வச்சுருந்தோம் இல்லையா, இதுதான் சித்திர திருவிழான்னு வச்சுருந்தோம் இல்லையா, இதனுடைய ரெப்ளிகேட்டட் ஒரு சுவாமியுடைய திருமணம், அதை வைபவமாக வைத்திருக்கிறது அப்படின்னு வச்சிருக்கோம். புராணத்திலே இன்னொன்றும் ரெஃபரன்ஸ் இருக்குது. விஷ்ணு பகவான் அன்னலக்ஷ்மிக்கு, காசியில் இருக்கிறாள் அந்த அன்னலக்ஷ்மிக்கு பாத்திரத்திலே அக்ஷ அக்ஷய பாத்திரத்தை கொடுக்குறார். பாத்திரத்தில் அன்னமிட்டு இந்த பாத்திரத்தில் இருக்கிற அன்னம் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு கொடுக்குறா. அந்த அன்னம் எதுக்கு பண்ணுறாருன்னு சொன்னால், நம்ம பிச்சாடனாராக நம்ம சிவபெருமான் அந்த பார்வதி கல்யாணம் முடிஞ்சு அதனுடைய கண்டினியூஷன் எபிசோடில் வரும். அவர் வந்து ஊர்தர தாண்டம் ஆடி எல்லாம் போய் பிரம்மஹத்தி தோஷம் வந்து கையில் அவர் மண்டை ஒட்டிக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு பிச்சாடனாராய் வரும்போது அந்த மண்டை ஓட்டை தட்டி விடுவதற்கு வழி இல்லாமல் போகும்போது அன்னலக்ஷ்மி கிட்ட போய் கேட்டால் அந்த அக்ஷய பாத்திரத்திலேருந்து வரக்கூடிய அன்னமானது இவருடைய கையிலிருந்த அந்த கபாலத்தை நீக்கிவிடும் அப்படின்னு புராண ரெஃபரன்ஸ்.
அப்போது அக்ஷய பாத்திரத்துடைய பேசிக் புரிஞ்சிருச்சு. அக்ஷயம்னா வளர்ந்து வரும், அல்ல அல்ல குறையாது அப்படின்னு அர்த்தம். இதே புத்தர் அவர் காலத்துக்குள்ளார போகும்போது அங்கேயும் ஒரு அக்ஷய பாத்திரம் வந்து எல்லாம் பஞ்சத்தில் மணிமேகலை அப்படின்னு பார்க்கும்போது பஞ்சத்தில் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, அங்கே அக்ஷய பாத்திரம் கிடைக்குது, அல்ல அல்ல அவங்க வந்துட்டுருக்கு அப்படின்னு. இதே இன்னும் கொஞ்சம் நம்ம இயேசுநாதர் அவருடைய எபிசோடில் போய் பார்த்தோம்னா, அவர் ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு அப்பம் மீன் வைத்து கொண்டு வந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே இன்னும் கொஞ்சம் முன்னாடி இப்படியே வந்துக்கிட்டே இருந்தோம்னா, ஓசூர் பக்கத்தில் ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே ஒரு சித்தருடைய பேர் நூறு வந்த சுவாமி அப்படின்னு பேர். என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, அவர் ஒரு பாத்திரத்திலே சாப்பாடு வைத்து கொண்டிருக்கிறார், அதை கொடுக்குறார், கொடுத்துட்டுருக்கார் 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 கொடுத்துட்டுருக்கார். Hundred people came and get that. நூறு பேர் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டாங்க. அது வரைக்கும் அந்த பாத்திரத்தில் வந்துக்கிட்டே இருந்தது. நூறு வந்த சுவாமி அப்படின்னு சொல்கிறாங்க. பகவான் நம்முடைய மகாபெரிவார் காலத்தில் வரும்போது இந்த மாதிரி ஒரு சீசனில் காஞ்சிபுரத்தை தாண்டி ஒரு ஊரில் இவங்க வந்து டேரா போட்டிருக்கும்போது திடீர்னு ஒரு பரிச்சாரகன் அவர் மனசுலேயே தோன்றுறது, நாளைக்கு ஜனங்கள்லாம் வரப்போகிறாங்க, அவங்களுக்கு ஏதானும் சாப்பாடு பண்ணி போடணும் அப்படின்னு தோன்றுறது அப்படின்னு அவர் தடார்னு எழுந்துக்கிறார். அதனுடைய அவருடைய கொலீகும் அந்த நேரத்தில் எழுந்துட்டு, ஆமாம் எனக்கும் கனவுல அந்த மாதிரி வந்தது அப்படிங்கிறார். இப்படி சொல்லும்போது அரிசியெல்லாம் இருக்கான்னு பார்த்தா ஒன்றும் பெருசாக அரிசி அவ்வளோ நூறு பேர்லாம் வந்தால் சாப்பாடுற அளவுக்கு அரிசி இல்லை. அப்படியாக அவர்கள் உணவு சமைக்கலாம் என்று எண்ணி பார்க்கும்போது அவ்வளோக்கு அரிசியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு தோன்றுறது. அந்த நேரத்தில் திடீர்னு காலையில் அதிகாலை ரெண்டரை மூணு மணி வாக்கில் திடீர்னு ஒரு அன்பர் வருகிறார். இந்த மாதிரி பிடியரிசி திட்டத்தினுடைய கலெக்ஷனாக சில இதுங்கள்லாம் நான் வச்சுருக்கேன், அதில் ஒரு நான் அந்த அரிசியெல்லாம் கொண்டு வந்து கா காஞ்சிபுரத்தில் கொடுக்கலான்னு போனேன். ஆனால் இங்கே வந்து நீங்கள் கஷேத்ராடனம் போயின்னு இருக்கீங்கன்னு தெரிஞ்சது, அதனால் நான் இங்கே வந்து கொடுத்துட்டு போயிடலான்ட்டு வந்துட்டேன் அப்படின்னு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வந்து அவர் முப்பது மூட்டை அரிசியை இறக்கிட்டு போகிறார். அதோட உளுந்து சர்க்கரை போன்ற விஷயங்களும் உபரியாக கொடுக்குறார். உடனே வாழ என்ன பண்ணுறாங்க, தடபுடலாக எல்லாருக்கும் சமையலை செய்கிறார்கள் அன்னதானம் செய்வதற்கு அப்படின்னு ஒரு எபிசோட் பார்க்குறோம். அது அந்த குரூப் எல்லாருக்கும் கொடுத்து மிஞ்சவே இல்லை, கரெக்டாக எல்லாருக்கும் கரெக்டாக இருந்தது அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம். அக்ஷயமாக இருந்தது. மகா பெரியவருடைய குருவான பரமபாதர் நம்முடைய ஸ்ரீ ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாள் அந்த ஏழ்மையில் இருக்கக்கூடிய ஒரு தாயானவள் இந்த பகுதி பிக்ஷாந்தேகி என்று கேட்கக்கூடிய இந்த குழந்தைக்கு எதையாவது தரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் அவள் வந்து அந்த நெல்லிக்கனியுடைய பிட்டை கொண்டு வந்து கொடுக்குறா. நெல்லிக்காயோட ஒரு பீஸ் கிடைக்கிறது, இல்லை நெல்லிக்காயே கிடைக்கிறது, அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி இவர் வந்து கனகதாரா என்ற சோத்திரத்தை சொல்கிறார். அங்கே தனம் மழையாக கொட்டியது அப்படின்னு பார்க்குறோம். சுவாமி தேசிகன் வரலாற்றிலே தூப்புல் தேசிகர் அவர்கள், வேதாந்த தேசிகர் அவர்கள் ஸ்ரீசுதி என்ற ஸ்துதியிலே கல்யாணம் ஆகணும்னு வந்த பிரம்மச்சாரிக்கு ஒரு ஸ்ரீசுதியை பாடுகிறார். அங்கே பரதன் சந்நிதியில் இருக்கக்கூடிய தாயார் அனுகிரகம் பண்ணுறா, அப்படியே பொன் மழை பெய்கிறது அப்படின்னு பார்க்கணும். இதெல்லாம் ரெஃபரன்ஸாக வச்சுருந்தோம்னா நமக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிருச்சு. அக்ஷயம்ங்கிறது பெருநியலான விஷயம். பொன் பொருள் மட்டும் இல்லை, ஐஸ்வர்யங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம், good luck, good fortune, good prosperity அப்படின்னு சொல்லுவோம். அந்த விஷயத்தை கொடுக்கக்கூடிய இந்த அக்ஷய திருதியை பரோபகாரமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்வதிலே இருக்கக்கூடிய விஷயத்திலையும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கிவ் அண்ட் டேக் அப்படிங்கிற அந்த ரிலீஜியஸ் மேட்டர்லேயும் தான் அக்ஷயம் இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அந்த அக்ஷய திருதியில் நம்ம செய்யக்கூடியது என்னென்னா, வீட்டுங்களில் நல்ல நெல் படி இருந்ததுன்னா அந்த படியில் நெல்லை வச்சு சுவாமி அன்னலக்ஷ்மி சுவாமி இருந்தால் அதை வச்சு சுவாமியை பூஜை பண்ணுறது. இந்த கனகதாரா சோஸ்திரங்கள் ஸ்ரீசுதிகள் தெரிந்தால் இதை சொல்லி பிரார்த்தனை பண்ணும்போது ஐஸ்வர்யமாக அந்த குடும்பம் இருக்கும். இது ஒன்று. எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ப்ராக்டிக்கல் தான் அப்படின்னா ஒரு கொட்டாங்குச்சியில் தண்ணி எடுத்துக்கோங்க. மொட்டை மாடி எங்கெல்லாம் மொட்டை மாடியில் வைங்க, கண்ணாடி ஜ ஜன்னல் இருந்தால் ஜன்னலை திறந்து வைங்க, எங்கெல்லாம் தண்ணி வைக்க முடியும் வைங்க. இந்த குருவி காக்கா எல்லாம் வருதல்ல, எல்லாம் சாப்பிடட்டும். வாசலில் வரீங்க, ஒரு சின்ன ஒரு பக்கெட்டோ உடஞ்சது ஏதோ ஒரு தொட்டியோ அதில் தண்ணி தூக்கி வைங்க, நாயெல்லாம் வந்தால் குடிச்சிட்டு போகும். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்தால் வெளியில் வைங்க, மாடு கீடு உங்கள் சைடில் இருந்ததுனால் அதுவும் வந்து குடிக்க ஆரம்பிக்கும். அதில் முடிஞ்சால் நாலு வாழைப்பழத்தை போட்டு வைங்க, அதுவும் சாப்பிடும். இந்த வீட்டில் இருந்த காய்கறி வெட்டின மிச்சங்கள் இருக்கும் இல்லையா, அந்த அந்த எச்சங்கள் அந்த அதையும் கொண்டு வந்து போட்டு விட்டிங்கன்னா இதுங்களை சாப்பிட ஆரம்பிக்கும். நிழலுக்காக ரெண்டு பந்தலை போட்டு விட்ருங்க சின்னதாக, அதில் ஏதோ ஒன்று பூனையோ ஆடோ ஏதோ ஒன்று வந்து உட்காந்துக்கும், இதுக்கும் நல்லது.
ஒரு கைப்பிடி அரிசி எடுத்துகிட்டு போய் அப்படியே தூவி விடுங்க கீழே கொண்டு போய் உங்களுடைய எறும்பு புத்து அந்த மாதிரி விஷயங்களில். அங்கே பக்கத்துலேயே கொஞ்சம் ரெண்டு மூணு இடத்துல தண்ணியும் ஊற்றி வச்சுட்டு போங்க. அதுவும் அந்த எறும்புகளுக்கும் அனுகிரகமாக இருக்கும். கொஞ்சம் வசதி இருக்குது அப்படின்னா வாசல்லே ஒரு அண்டால மோரை கலந்து வச்சுக்கிட்டு வரவங்களுக்கெல்லாம் கொடுங்க, நீர் மோரை கொடுங்க. இதுவும் செய்யக்கூடிய செய்ய வேண்டிய விஷயம். நல்ல தயிர் சாதம் பண்ணி குளிர்மையான தயிர் சாதத்தை கொடுங்க. ஒரு பானையில் தண்ணியை வாங்கி வச்சு தண்ணீர் கொடுங்க. இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருந்த விஷயந்தான், மறந்து போச்சு. இப்போ திரும்பி பண்ணணும் இல்லையா, அது பண்ணுங்கள். கொஞ்சம் மாடர்னைஸாக யோசிக்கணும்னா தொப்பி எல்லாருக்கும் ஒரு வரவங்க போகிறவங்க ஒரு பத்து இருபது பேருக்கு தொப்பியை வாங்கி கொடுக்குறது. முடிஞ்சால் இந்த கூலருங்கிற கிளாஸஸ் வாங்கி கொடுக்குறது, கண்ணாடி கண்ணு போட்டுருணும். ஏன்னா கண் வந்து முக்கியமான விஷயமா இருக்குது. சூரியன் சந்திரன் தான் கண். அந்த இந்த மாதிரி சூரிய கிரகணம், இந்த சூரிய கிரகணத்தினுடைய தாக்கத்தினால கண் போயிடும். அதனால் கண்ணை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு கண் கிளாஸ், அந்த கூலர்ஸ் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் செய்கிறது. வயதானவர்களை முடிந்தவரை வெளியில் அனுப்பாமல், வீட்டுக்குள்ளே விட்டு வெளியில் அனுப்பாமல் அவங்கள நல்லா வீட்டிலேயே பராமரித்து வைத்துக் கொள்வது. முடிந்தால் வெளியில் அப்படி யாருன்னா பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்து அவங்களே கரெக்டாக டெஸ்டினேஷனுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வர்றது. இதெல்லாம் செய்கிறது தான் அக்ஷய திருதியை என்ற நாளிலே. அக்ஷய திருதியில இல்லை, பர்மனெண்ட்டாகவே நம்ம செய்ய வேண்டிய நல்ல நாள். அதுலேயும் அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான நாள். சரி, வாங்கக்கூடியது என்றால் உப்பு, மஞ்சள், சின்ன வகையிலே துணி வகைகள், இதெல்லாம் வளர்த்து வர்றதுக்காக. வளர்ந்து வளர்ந்து நம்ம வளர்ந்ததெல்லாம் எப்படி இருக்கும்னா, முன்னெல்லாம் உப்பெல்லாம் ஜாடியில் வாங்கி வச்சுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வாங்கி அதை சேமித்து வைத்துக் கொள்வது அப்படின்னு நம்மளோட வளரக்கூடிய விஷயமாக இருக்கும். அதனால் அதை வாங்கிறது அன்றைக்கி விசேஷமான ஒரு வாங்குதல். தங்கம் மட்டும் இல்லை, தங்கம் வாங்கிறதுங்கிறதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இருபது வருஷத்துக்குள்ளே வந்தது தான். அதுக்கு முன்னாடிலாம் இதெல்லாம் கிடையாது. அக்ஷய திருதியுடைய பெட்டர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய பர்ச்சேஸில் இருக்கக்கூடிய லிஸ்ட்டு இதுதான். இப்போ தான் இடைசர்களாக இதை சேர்த்துருக்குறோம். அதனால் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதுவே உங்களுக்கு நிறைய பெட்டர்மெண்ட்டை கொடுக்கும், லைஃப்பில் நல்ல வளத்தை கொடுக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. மற்றும் ஒரு பதிவிலே மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.